நம்ம ஸ்ரீகுமரன் தங்க மாளிகை ட்ரிபிள் ஸ்டார் திட்டத்துல நீங்களும் ஆகலாம் super star. Download the S K T M Jewel app today.
V V D, eighty years of legacy in consumer goods. Meenakshi Faculty of Allied Health Sciences, B S c Technology courses apply now.
மீனராசிக்காரர்களுக்கு இதுவரை நடந்தது என்ன, நடக்கப் போவது என்ன? பொதுவாகவே மீனராசிக்காரர்கள் ராசிநாதன் குரு என்பதால் மீனராசிக்காரர்கள் மாதிரி ஒரு பிளஸ்டு இந்த உலகத்தில் யாரும் கிடையாது. ஏன் அப்படின்னா சுபக்கிரகங்கள் எல்லாம் இருக்கு பார்த்தீங்களா, அவங்கெல்லாம் இவங்க கூடவே இருக்கிற ஆட்கள். யார் சுபகிரகம்? நாலு ஏழு கூடிய புதன். இவர்களுக்கு வித்தியை சொல்லித்தர்றவன் நாலு கூடிய புதன், ஏழு கூடிய எக்ஸ்போசரும் புதன். சுபக்கிரகங்களுடைய ஆதரவோடு பிறந்த ராசிக்காரர்கள் மீனராசிக்காரர்கள். இருந்தாலும் சொல்லிக்கிற மாதிரி மீனராசியில ஒரு பெரிய பாயிண்ட்டும் ஒன்றும் கிடையாது. காரணம் என்னவென்றால், காரணம்னா குரு மாதிரி தான் எல்லாமே. ஒன்று பத்து கூடியவர் குரு. இவர்கள் பிறந்த உடனே ஒரு கர்மா அவங்க வீட்டில் நடந்திருக்கும். செவ்வாய் ரெண்டு கூடியனா வரதான் மீனராசிக்காரங்க லேண்டு லேண்டா சேர்த்துக்கிட்டே இருப்பாங்க. இவங்களோட குணமே தான். ஒன்று பத்து கூடியனா குரு வரதுனால கோல்டு சேர்த்துறது, இதெல்லாம் அவங்களோட குணம். கூட்டு தொழிலை நம்பி கடைசி வரைக்கும் நம்பிக்கிட்டே இருக்கிற ஒரு ஆள் யாருன்னா அது மீனராசிக்காரர்கள் தான். இது அவங்களுடைய மனைவியே இவர்களுக்கு ஒரு தொந்தரவாக அமைவார்கள். பெரும்பாலும் மீனராசிக்காரர்கள் என் அனுபவத்தில் சொல்லுகிறேன், இரண்டு மனைவிகள் உள்ளவர்கள் சரணம் சரணம்னு சொல்லிடணும். மீனராசிக்காரர்கள் மனைவியோட மட்டும் யுத்தம் பண்ணக்கூடாது. ஏன்னா வழக்கு வர்றதே மனைவிட்டம் தான். பதினொன்று பன்னிரெண்டு கூடியவனாக சனி அமைந்து விடுவதால் லாபத்தை தரக்கூடிய அதே சனி நஷ்டத்தையும் தருகிறார்.
அப்பா எப்போவுமே சொல்லுவார், லிசனிங் is key அப்படின்னு. From a young age listening to Indian classical music is very important.
Kamala Nayana Karunakara Kamala Nayana.
உலகெங்கிலும் இருக்கும் ibc bakthi நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. ஒவ்வொரு ராசிக்கும் உடைய பிறப்பு முதல் வாழ்வின் நீளம் வரை, ஆனால் இந்த பதிவுகளை இந்த பனிரெண்டு நாளும் உங்களுக்கு வழங்கும் போது ஆகச்சிறந்தபடி நான் உண்மையிலேயே மகிழ்ந்திருந்தேன். ஒரு கனத்த இதயத்துடன் நான் விடைபெறுகிறேன் இந்த பதிவை விட்டு. காரணம் என்னவென்றால், இதுக்கு மேலே என்ன சொல்றதுன்னு எனக்கு தெரியல. அடுத்த சாப்டர்ஸ் வரிசையாக வரப்போகுது, அடுத்து என்ன பண்ணலாம் அப்படிங்கிறதெல்லாம் நாங்கள் பிளான் பண்ணிகிட்டே இருக்கோம். எப்பயுமே இந்த ஃபஸ்ட்டு படம் நடக்கும்போதே மூணாவது படத்தை பற்றி பேசிகிட்டு இருக்கணும். அதான் வந்து ஒரு ஆக்டிவ் பர்சனுக்கு அழகுன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி இது நடக்கும் போதே அடுத்த ப்ரிப்பரேஷன் உங்களுக்கு என்ன படைக்கலாம்னு நான் யோசிக்க ஆரம்பிச்சிட்டேன். இருந்தாலும் இந்த பதிவுகள் பயனுடையதாக இருந்ததா என்பதை கமெண்டில் தயவுசெய்து தெரிவிங்க. அதுதான் அடுத்தடுத்த படிநிலைகளுக்கான ஒரு ஊக்கமருந்தாக அமையும். இப்போது மீனராசிக்காரர்களுக்கு இதுவரை நடந்தது என்ன, நடக்கப் போவது என்ன அப்படிங்கிற ஜேர்னலில் நம்ம பேசிகிட்டு இருக்கோம். ஒவ்வொரு ராசிக்கும் இதில் நடந்தது என்னங்க வரும்போது உங்களுக்கு என்ன நடந்ததுன்னு உங்களுக்கே தெரியும்.
அதை நீங்கள் மேட்ச் பண்ணிக்கிறதுக்காக சொல்கிறேன். நடக்க போவது நான் சொல்கிறத நீங்கள் கேட்கணுங்கிறதுக்காக சொல்கிறேன், அவ்வளோதான் விஷயம். பொதுவாகவே மீனராசிக்காரர்கள் ராசிநாதன் குரு என்பதால், நான் சொல்கிறது பாருங்கள், ராசிநாதன் குரு என்பதால் உழைக்காத வருமானம், அதாவது வந்து அட்வைஸு, கவுன்சிலிங்கு, இது போன்ற எக்ஸ்பீரியன்ஸை ஷேர் பண்ணுறது, மோட்டிவேஷன், இந்த குட்டி கதைகள் சொல்கிறது, இந்த லேர்னிங் அண்ட் டெவலப்மெண்ட் டிபார்ட்மெண்ட்டு, இந்த மாதிரி இன்று ஒரு முடிவெடுங்கள், இன்றிலிருந்து நீங்கள், இந்த மாதிரியான வேலைகள் நீங்கள் செய்வீங்க. மோட்டிவேஷன் ஸ்பீக்கர்ஸ், பட்டிமன்ற பேச்சாளர்கள், இவர்களெல்லாம் குரு. குருனா என்னங்க? உங்கள் வாழ்க்கையை சரி பண்ணுற ஒரு குரு. மீனராசிக்காரர்கள் மாதிரி ஒரு பிளஸ்டு இந்த உலகத்தில் யாரும் கிடையாது. ஏன் அப்படின்னா சுபக்கிரகங்கள் எல்லாம் இருக்குது பார்த்தீங்களா, அவங்கெல்லாம் இவங்க கூடவே இருக்கிற ஆட்கள். யார் சுபக்கிரகம்? நாலு ஏழு கூடிய புதன். இவர்களுக்கு வித்தியை சொல்லித்தர்றவன் நாலு கூடிய புதன், ஏழு கூடிய எக்ஸ்போசரும் புதன். யோகாதிபதி சந்திரன் நல்லா இருந்தால் ராஜாவாக்கி அழகு பார்ப்பாருன்னு சொல்லுவாங்க. சந்திரன் அவ்வளோ பெரிய ஆள், சந்திரன் நல்லா இருந்தால் ராஜாவாக்கி அழகு பார்ப்பாங்க. அப்போது அந்த சந்திரனே ஐந்து கூடியவனாக இருக்கிறான். அப்போது இன்னும் சு சுக்கிரன் எடுத்துக்கோங்க, அசுரகுரு சுக்கராச்சாரியார், அவர் மூணு எட்டு கூடியவனாக இருக்கிறார். சொத்து சேர்த்துறதெல்லாம் மீனராசிக்காரர்களுக்கு இதெல்லாம் இந்த மாதிரி சுபக்கிரகங்களுடைய ஆதரவோடு பிறந்த ராசிக்காரர்கள் மீனராசிக்காரர்கள். இருந்தாலும் சொல்லிக்கிற மாதிரி மீனராசியில் ஒரு பெரிய பாயிண்ட்டும் ஒன்றும் கிடையாது. காரணம் என்னவென்றால் மீனராசிக்காரர்களை மௌன ராசி என்று சொல்லலாம். என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவர்கள் நினைக்கிறது என்னங்கிறது அடுத்தவங்களுக்கு புரியவே புரியாது. இவங்க மனசுக்குள்ளே ஒன்று வச்சுருப்பாங்க, வேற ஒன்று பேசுவாங்க. இது ஏன் அப்படின்னா இவர்களுக்கு பேசுனா பிரச்சனை வரும்னு அவங்களுக்கே தெரியும். ரெண்டு கூடியவன் செவ்வா, செவ்வா ரெண்டு கூட வாக்குக்காரகனாக அமைந்து விடுகிறார். படக் படக்குன்னு பேசக்கூடிய குணம் இவங்களுக்கு தான். இத்தனைக்கும் காரணம் நீ தானே, அப்புறம் என்ன பேசுற, படக்குன்னு சொல்லிடுவாங்க, படக்குன்னு சொல்லிடுவாங்க. யாரை பகைச்சிக்கூடாதோ அவரே உங்களுக்கு பகை. யாரு? ஆறு கூடியவன் சூரியன். அப்பாவை கூட பெரும்பாலும் மீனராசிக்காரர்கள் இருக்கிறது இல்லை. அப்பா விட்டு பிரிஞ்சிருவாங்க. சிறு வயதிலேயே அப்பா வந்து ஒன்று அப்பா இரு இல்லாமல் போய் வேற ஊருக்கு போகிற அந்த மாதிரி ஏதோ ஒரு சம்திங். அப்பா கூட இருக்கிற அனுகிரகம் ரொம்ப கம்மி. இருக்கிறதுலே டெட் ஸ்லோனா அது டெட் ஸ்லோ இவங்க தான். காரணம்னா குரு மாதிரி தான் எல்லாமே. ஒன்று பத்து கூடியவர் குரு. இவர்கள் பிறந்த உடனே ஒரு கர்மா அவங்க வீட்டில் நடந்திருக்கும். இவங்க பிறந்த உடனே பெரும்பாலும் அப்பா இல்லைன்னு நான் சொன்னேன். கண்ணாடி போட்ட அத்தனை பேரும் மீனராசிக்காரர்கள். கண்ணில் பிரச்சனை வரும். ஏன்னா ஆறுக்குடையவர் சூரியன் என்பதால். அதுக்காக மற்றவங்க கண்ணாடி போட மாட்டாங்களான்னு நீங்கள் கேட்கக்கூடாது. கண்ணுக்கு அதிபதி நேத்திரக்காரகன்னா யாரு? கடகராசிக்காரர்கள் நிறைய பேர் கண்ணாடி போடுவாங்க. காரணம் என்னவென்றால் ரெண்டு கூடையவனாக நேத்திரத்துக்கு அதிபதியாக சூரியன் வந்தால் அதிகபட்ச நேத்திரத்தை சக்தியை ஒளியை கொடுக்கும்போது கண் கூசுதல், இந்த லென்ஸ் ப்ராப்ளம்லாம் வரதுனால கண்ணாடி போடுறாங்க. இதெல்லாம் உங்களுக்கு நடக்கும். செவ்வாய் ரெண்டு கூடியவனாக வரதா மீனராசிக்காரங்க லேண்டு லேண்டாக சேர்த்துக்கிட்டே இருப்பாங்க. இவங்களோட குணமே அதான், லேண்டு சேர்த்துறது. ஒன்று பத்து கூடியவனாக குரு வரதுனால கோல்டு சேர்த்துறது, இதெல்லாம் இவங்களோட குணம். கூட்டு தொழிலை நம்பி கடைசி வரைக்கும் வீணா கடைசி வரைக்கும் நம்பிக்கிட்டே இருக்கிற ஒரு ஆள் யாருன்னா அது மீனராசிக்காரர்கள் தான். இது அவங்களுடைய ஜென்ம இதுன்னு சொல்லலாம். காரணம் என்னவென்றால் நாலு ஏழு கூடியவனாக புதன் இருக்கிறார். புதன்னா கூட்டு வியாபாரம்.
அப்போது ஆசை வார்த்தைகள் புதன்னா இவங்களை ரொம்ப கன்வின்ஸ் பண்ணி இவங்களை பார்ட்னர் ஆக்கிடுவாங்க. அழகாக பார்ட்னர் ஆக்கிடுவாங்க. என்ன ஏதுன்னு தெரிஞ்சதுக்கு முன்னாடி பார்ட்னர் ஆகிடுவாங்க. அதை பற்றி தெரிய கூட தெரியாது, பார்ட்னர் ஆகிடுவாங்க. அதே உங்களுக்கு பிரச்சனை. இப்போது சந்திரனே அஞ்சு குடையவனாக இருப்பதால், சந்திரன்னா கற்பனை, ஸ்கிரிப்ட் ரைட்டிங்கு, இந்த கற்பனை, மனோ கற்பனை, பகல் கற்பனை, இதெல்லாம் இவங்களுக்கு ஜென்ரலாகவே இருக்கும். இவங்களை மாதிரி ஒரு கதை எழுதுறதுக்கெல்லாம் ஒரு ஆள் பிறந்தான் வரணும். ரொம்ப சூப்பராக சூப்பராக கதை எழுதுவாங்க. ஏன்னா ஐந்து குடையவன் ஸ்கிரிப்ட் ரைட்டிங் ஆகப்பட்ட சந்திரன் என்பதால் இதெல்லாம் இவங்களோட வீக்னஸ். ஸோ இவர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சோம்பேறித்தனம் தான் இவங்களோட பெரிய இதாக. ஆனால் இவங்க மிகப்பெரிய சேல்ஸ் பர்சன்ஸ். எப்படி சொல்கிறேன்னா, இவங்களுக்கு மூன்று எட்டு கூடையவனாக சுக்கிரன் இருப்பது ஒரு டிராபேக்கை தவிர, புதனே உங்களுக்கு ஏழு கூடையவனாக இருப்பதால் நல்லா பேசி பேசி கஸ்டமர் அட்ராக்ட் பண்ணுவாங்க. கஸ்டமர் அட்ராக்ட் பண்ணுறது, கிளைண்ட்டு ஃபாலோ பண்ணுறது, இதெல்லாம் இவங்களை அடிச்சுக்க முடியாது. இரவு வந்து பெரும்பாலும் இவர்கள் மாலை காலை நேரங்களில் எதை யோசித்தாலும் அது பெருசாக நடக்காது. ஏன்னா சந்திரன் வந்து யோகாதிபதியாக இருக்கார் இல்லையா, இரவு நேரங்களில் யோசிக்கிறது இவங்களுக்கு பெரிய பலன். பெரும்பாலும் ராத் கோழிகள்லாம் இவங்க தான் தூங்கவே மாட்டாங்க. மீனராசிக்காரர்கள் பெரும்பாலும் தூங்க மாட்டாங்க. ராத்திரிலாம் முடிச்சுட்டு உட்காந்துருக்கிறது. ராத்திரி தான் திட்டமிடலை, அடுத்த நாள் என்ன பண்ணுங்கிற திட்டமிடல். ஆனால் அடுத்த நாள் காலைல தூங்கிடுவாங்க. அதனால் அந்த பகல் ஒழுக்கமாக நம்ம தூங்கியிருந்தோம்னா நைட்டு அடுத்த நாள் பகலில் வேலை செய்யலாம். ஆனால் பிரச்சனை என்னென்னா, நைட்டெல்லாம் யோசிச்சுக்கிட்டே நம்ம இருந்ததுனால அடுத்த நாள் பகலும் நம்ம வந்து சோம்பேறித்தனமாகவே இவங்களுக்கு முடிஞ்சு போயிடும். அப்போ பூகம்பம், பிரளயம், இடி மின்னல் இதெல்லாம் இவங்களுக்கு ஆகாது. ஏன்னா சந்திரன்னா தண்ணி, தண்ணிக்கு இதெல்லாம் ஆகாதுங்கிற மாதிரி இவங்களுக்கு இதெல்லாம் பயம். மழை, குளிர், பூகம் இதெல்லாம் இவங்களுக்கு பயம். ஸோ இதெல்லாம் ஆகாது. ஏற்றுமதி இறக்குமதி பிஸ்னஸ் பண்ணுறவங்க ரொம்ப நல்லா வருவாங்க. ஏழு கூடியவன் புதன் என்பதால் பேசியே, சார் நானும் உங்களுக்கு ஒரு ரூபா தர வேண்டாம், நீங்கள் எனக்கு ஒரு ரூபா தர வேண்டாம், பொருள் இறங்கட்டும், இறங்குனதுக்கப்புறம் நீங்கள் குவாலிட்டி பார்த்துட்டு காசு கொடுங்க, அழகாக பேசியே வியாபாரம் பண்ணிடுவாங்க. இவங்க எந்த முதலும் தர மாட்டாங்க. இன்வெஸ்ட்மெண்ட்டே இல்லாமல் பண்ணுறதுல இவங்களை அடிச்சுக்க முடியாது. இவங்களுடைய வாய் திறமை அதான். இயற்கையிலேயே வாக்குபலம் ரொம்ப அதிகமுடையவர்கள் மீனராசிக்காரர்கள். என்ன காரணம் அப்படின்னா, புதன்னா ஜோதிடன், புதன்னா கணிதன், புதன்னா அருள்வாக்கு சொல்பவன், புதன்னா யாருன்னா வித்யாகாரகன், ஒரு விஷயத்தை யோசிச்சு கைட் பண்றவன், இதெல்லாம் புதன். மீனராசிக்காரங்கள்ட்ட அட்வைஸ் கேட்ட யாருமே அதே தான் கடகராசிக்காரங்களும். நான் அடிக்கடி பேசிப்பேன், மீனத்துக்கும் கடகத்துக்கும் என்னதானே சம்பந்தம், நம்ம ரெண்டு பேரும் ஒன்று தான். காரணம் என்னன்னா, சந்திரனும் சுபகிரகம், meenam குருவும் சுபகிரகம். சந்திரன் கிட்ட பிளெஸிங் வாங்கி தான் உலக மக்கள் உயிர் வாழ்றாங்க. குருவிட்ட பிளெஸிங் வாங்கி தான் குரு உலக மக்கள். ஆனால் இவங்க எல்லாரும் மற்றவர்களுக்கு பயன் தருவாங்க, இவங்களுக்கு பயனாக இருக்க மாட்டாங்க. காரணம் என்ன அப்படின்னா, மீனராசிக்காரங்க சொல்ற அட்வைஸ் கேட்டு மற்றவங்க நல்லா இருப்பாங்க. ஆனால் அவனுக்கு சொன்னியே அதை நீ உனக்கு பண்ணிக்கலாம்லடா, பண்ண மாட்டாங்க. என் கதை கடவுள் பார்த்துப்பார்.
என்ன இந்த பேரியர்லாம் ஒன்றும் பண்ணாது, இவங்களுக்கு இவங்களே ஒன்று முடிவு பண்ணிப்பாங்க. ஸோ மீனராசிக்காரர்கிட்ட பெரிய வீக்னஸ் என்னன்னா, அட்வைஸ் அடுத்தவனுக்கு பண்ணுற அளவுக்கு நம்மளோட லைஃப்பில் நம்ம இதெல்லாம் பண்ணலாமே, இந்த சில ரகசியங்களை நம்ம தவிர்க்கலாமே, சில விஷயங்களை இளமர காய்மறையாக பண்ணால் சேர்த்துக்க, அது தெரியாது. ஏன்னா பயம் கிடையாது. ரெண்டு கூடியவனாக செவ்வாய், ஆமாம் நான் தான் வாங்கினேன் பண்ண அதுக்கு அப்படி தான் பண்ணுவேன் என்று சொல்வார்கள். ரெண்டு வாக்கு, ஆனால் செய்கிறாங்க செய்யல அது வேற விஷயம். பேச்சு அப்படி இருக்கும். ரெண்டு கூடியவன் செவ்வாய், அந்த செவ்வாயை பல நேரங்களில் ஆபத்துக்களை உண்டாக்குவார். ஸோ மூன்று எட்டு கூடியவனாக சுக்கிரன் இருப்பதால் ஸ்கின் இஷ்யூஸ் கண்டிப்பாக இருக்கும் மீனராசிக்காரர்களுக்கு. ஸ்கின் இஷ்யூஸ், மனைவியே இவர்களுக்கு ஒரு தொந்தரவாக அமைவார்கள். பெரும்பாலும் மீனராசிக்காரர்கள் என் அனுபவத்தில் சொல்லுகிறேன், இரண்டு மனைவிகள் உள்ளவர்கள் பெரும்பாலும். முதல் ப்ராப்ளம் வந்து ப்ராப்ளம் ஆகி ரெண்டாவது, ஏன்னா உபய ராசியில் ரொம்ப பாதிக்கப்பட போகிறது மீனமும் கன்னியும் தான். கன்னி அப்படிதான். கன்னி ராசிக்காரர்களுக்கு ஏழு கூடிய குரு, அதுக்கு ரிவெஞ்சு மீனராசிக்காரங்களுக்கு ஏழு கூடிய புதன். இவங்க ரெண்டு பேரும் பார்த்தீங்கன்னா ஒன்று தொலைதூரங்களில் இருப்பாங்க, அல்லது வேறு வேறு ஊர்களில் இருப்பாங்க. ஒரே வீட்டில் இருந்தாலும் பக்கத்து பக்கத்து ரூமை சண்டை போட்டு மூடிட்டு பேசாமே இருப்பாங்க. செப்பரேஷன் இதெல்லாம் உங்களுக்கு நடக்கும். ஸோ அப்போ இதுலேருந்து நான் சொல்ல வர்றது என்னென்னா, மனைவி கூட கான்ட்ரவர்சியாக விட்டு கொடுத்துட்டு போயிருங்க, சரணம் சரணம்னு சொல்லிடணும். மீனராசிக்காரர்கள் மனைவியோட மட்டும் யுத்தம் பண்ணக்கூடாது. ஏன்னா வழக்கு வர்றதே மனைவிட்டம் தான். மூன்று எட்டு கூடையவன் சுக்கிரன், எட்டுனா வழக்குன்னு, இவங்க மேலே வழக்கு தொடுக்கிறதே அவங்க மனைவியாக தான் இருப்பாங்க. அப்போது ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். அல்லது பெண்களாக இருப்பாங்க. பெண்கள் விஷயத்தில் இவங்க இறங்கவே கூடாது மீனராசிக்காரர்கள். ரெண்டு பதினொன்று கூடையவன் இது செவ்வாய் என்பதால் லேண்டு வாங்கி போட போட இவங்களுக்கு லாபம். நாலு ஏழு கூடையவன் புதன், புதன் என்பதால், புதன்னா மருத்துவக்காரகன், இவங்க ஏதாவது மருத்துவத்தை தொட்டாங்கன்னா லாபம் வராது. மீனராசிக்காரர்கள் டாக்டருக்கு படிச்சிருக்காங்க, படிச்சிருப்பாங்க, பெரிய ஆள் தான், கிளினிக்கு கூட்டம் வராது, ரொம்ப கஷ்டம். ஏனென்றால் படிப்பு வேறு, பொருளாதாரம் வேறு. ஐந்து கூடையவன் சந்திரன் என்பதால் அஞ்சுனா என்ன, தாய்மாமன். தாய்மாமனுடைய ஆதரவு இவர்களுக்கு ரொம்ப இருக்கும், ரொம்ப சூப்பராக இருக்கும். ஏன்னா சந்திரன் வந்து என்ன பண்ணுவார், ராஜாவாக்கி அழகு பார்ப்பார். மீனராசிக்காரங்களை வளர்த்துறதே தாய்மாமனாக தான் இருப்பாங்க, தாத்தா பாட்டியாக இருப்பாங்க வளர்த்துறதே. ஆனால் ஏழு கூடிய பாதகாதிபதி புதன், புதன்னா தாய்மாமன் என்பதால் அந்த மாமா விட்டு பிரிஞ்சிருவாங்க. எந்த மாமன் தூக்கி விட்டு வாழ்க்கையை மாற்றினாலும் அந்த மாமனை விட்டு வந்துடுவாங்க. ஆறு கூடியவனாக சூரியன் இருப்பதால் அரசு ரீதியான விஷயங்களை மீனராசிக்காரங்க தலையிடவே கூடாது. அரசு அரசு விமர்சனம் பண்ணுறது, அரசியல் கட்சிகளை விமர்சனம் பண்ணுறது, இதெல்லாம் மீனராசிக்காரங்களுக்கு ஆகவே ஆகாது, பண்ணக்கூடாது. பதினொன்று பன்னிரெண்டு கூடியவனாக சனி அமைந்து விடுவதால் லாபத்தை தரக்கூடிய அதே சனி நஷ்டத்தையும் தருகிறார். பெரும்பாலும் ஆயுசு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளை இவங்களுக்கு பிரச்சனை பயந்துக்கிட்டே இருப்பாங்க. ஒரே ஒரு தீரா பெருவியாதி வந்துருச்சு, இந்த வியாதி என்ன இப்படி பண்ணிடும் அப்படி பண்ணிடும், உயிர் சம்பந்தப்பட்ட கவலைகள் இவங்களுக்கு இருந்துக்கிட்டே இருக்கும். ஏதாவது ஒரு கவலை இப்படியே போச்சுன்னா நான் ரொம்ப நாள் உயிரோட இருக்க மாட்டேன், இவங்களுக்கு இவங்களே சொல்லிப்பாங்க. பதினொன்று பன்னிரெண்டு கூடியவர் சனி என்பதால், அந்த சனிங்கிறதுனால மர்மம். மீனராசிக்காரர்கள் வாழ்க்கையை திறந்தா ஃபுல்லாக மர்மம் தான்.
காரணம் என்னவென்றால் பதினொன்று பன்னிரெண்டு கூடியவன் சனி. சனி ரொம்ப ரகசியத்தை ரகசியமே அவங்க வாழ்க்கை. பன்னிரெண்டு கூடியவனாக இருக்கிறார். அப்போ மீனராசிக்காரங்க ரகசியத்தை தவறும் பட்சத்தில் அந்த காரியம் நடக்காம போயிடும். ரகசியமாக வச்சுக்கிட்டா அது நடக்கும், ரகசியம் இல்லைன்னா அது நடக்காது. இப்போ ஒன்று பத்து கூடிய குரு என்பதால் டீச்சிங்கு, ப்ரொஃபஷன், இது பேங்க்கு, இதெல்லாம் இவங்களுடைய வீட்டு பக்கத்தில் இருப்பாங்க. இவங்க வீட்டு பக்கத்தில் ஒரு பேங்க் இருக்கும், இவங்க வீட்டு பக்கத்தில் ஒரு சர்ச் இருக்கும், இவங்க வீட்டு பக்கத்தில் ஒரு நிதி வட்டிக்கு வைக்கிற கடை அது மாதிரிலாம் இருக்கும். அதே மாதிரி இவங்க வீட்டு பக்கத்தில் ஒரு மடம், கோயில், இதெல்லாம் இவங்க வீட்டு பக்கத்தில் இருக்கும். நீர்நிலைகள் இருக்கும். நீர்நிலைகள் இவங்க வீட்டுக்கு போகிற வழியில் இருக்கும். உயரமான மேடு போன்றவைகள்லாம் இருக்கும். கடைசி வரைக்கும் இவர்களுக்கு வந்து வேற்று மத சம்பந்தம் இவங்களுக்கு இருந்துக்கிட்டே இருக்கும். இவர்கள் பண்ணவே கூடாது என்ன அப்படின்னா, இவர்கள் பெரும்பாலும் கூட்டு தொழில் செய்யவே கூடாது. அதே மாதிரி ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் ஜாமீன் கையெழுத்து போடக்கூடாது. மீனராசியில் ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தாங்கன்னா யாருக்காவது ஜாமீன் போட்டிங்கன்னா அது நடக்காது. அதே மாதிரி சர்ப்பம் தீண்டுவதற்கான யோகங்கள் மீனராசிக்காரர்கள் ரேவதி நட்சத்திரத்துக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும் சர்ப்பத்துக்கு. இவர்கள் ராகு கேதுவோட பிரியர்கள். யார்? மீனராசிக்காரர்கள். சர்ப்பம் இவர்களுக்கு ஃப்ரெண்ட்ஸு. ஸோ ராகு கேதுவோட பிரியர்கள், அதெல்லாம் நடக்கும். இந்த மாதிரி உத்தரட்டாதி முதல் தொழில் போயிடும், ரெண்டாவது தொழில் தான் உங்களுக்கு வந்து நடக்கும். உத்திரட்டாதியில் முதல் தொழில் அவங்களுக்கு வந்து போயிடும். சகோதரர் இல்லை, அப்படி இருந்தும் சகோதரரால் வழக்கு போன்றவர்கள். இவங்க கூட பிறந்த அக்கா ரொம்ப பிரியமாக இருப்பாங்க. ஆனால் இவங்க இவங்களுக்கு கூட பழகவே மாட்டாங்க, பேசவே மாட்டாங்க. ஒரு கட்டத்துக்கு மேலே இவங்களோட நிரந்தரமாக பிரிஞ்சிருவாங்க. கூட்டு தொழில் ஆகாது. மனைவி பேரில் சொத்து வாங்குறது மட்டும்தான் பண்ணுவாங்க. இவங்க பேரில் சொத்து வாங்க இவங்களுக்கு தெரியாது. இவங்களுக்கு அது அமையவும் அமையாது. மனைவி தான் எல்லாம். ஸோ இதெல்லாம் தான் மீனராசிக்காரங்களோட பொதுவான குணங்கள். இவர்களுக்கு ரொம்ப ராசியான நம்பர் ரெண்டு, ராசி இல்லாத நம்பர் வந்து ஆறு, அதே மாதிரி ராசி இல்லாத நம்பர் ஒன்று. இதெல்லாம் இவங்க பண்ணக்கூடாது. எதை தொட்டாலும் செவ்வாய்க்கிழமை பண்ணுறது இவங்களுக்கு சிறப்பு. செவ்வாய் தான் எல்லாம். முருகா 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 என்றால் இவர்கள் வாழ்க்கை பயங்கரமாக முன்னுக்கு வந்துடும். கீழே போயிட்டு இந்த ரெண்டு நம்பரை கூப்பிடுங்க. உங்களுடைய சொந்த ஜாதகத்தை பார்த்து கொள்ளுங்கள். ஐபிசி கஸ்டமர் கேர் எக்ஸிக்யூட்டிவ் உங்களுடைய அழைப்பிற்காக காத்திருக்கிறார்கள். We are very highly highly professionals. நீங்கள் ஃபோன் பண்ண அடுத்த ரெண்டாவது நிமிடத்தில் எனக்கு தகவல் வரும். அடுத்த ரெண்டு மணி நேரத்தில் டக்கல் சிஸ்டத்தில் நீங்கள் என் கூட பேசலாம். Audio call, video call, direct appointment என்ன வேணால் பண்ணிக்கிங்க. நீங்கள் என்னோட பேசலாம். ஃபேமிலி பேக்கேஜாக நீங்கள் உங்கள் ஒய்ஃபு, குழந்தை, அப்பா அம்மாவோட பார்க்குறது தான் சிறப்பு. அதுக்கான ஆஃபர்ஸ்லாம் கொடுத்துருக்காங்க. ஃபோன் பண்ணுங்கள், புக் பண்ணிக்கோங்க. ஐபிசி கஸ்டமர் கேர் எக்ஸிக்யூட்டிவ் உங்களுடைய அழைப்பை எடுப்பாங்க. உங்கள்கிட்ட உங்களுடைய தேவைகளை சொல்லுங்கள். ஐபிசி பக்தி டாட் காம் தரவுகளில் போயும் என்னை புக் பண்ணிக்கலாம். ஃபீட்பேக் கொடுங்க, கமெண்ட் கொடுங்க. மீண்டும் சொல்லுகிறேன், ஒரு கனத்த இதயத்துடன் விடைபெறுகிறேன். நான் இதை சொல்லும்போது நான் ரொம்ப மகிழ்ச்சியாக உணர்ந்த இந்த பன்னிரெண்டு பதிவுகளை பண்ணும்போதும் அடுத்த பதிவுக்கான எப்பயுமே ஒரு போட்டியில் ஜெயிச்சா என்னாகும், அடுத்த போட்டிக்கான நுழைவுச் சீட்டாகத்தான் இதை பார்க்கிறேன். அவ்வகையிலே மீண்டும் ஒரு நல்ல ஒரு பதிவோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.
நம்ம ஸ்ரீகுமரன் தங்க மாளிகை ட்ரிபிள் ஸ்டார் திட்டத்துல நீங்களும் ஆகலாம் super star. Download the S K T M Jewel app today.
V V D, eighty years of legacy in consumer goods. Meenakshi Faculty of Allied Health Sciences, B S c Technology courses, apply now.